அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பு இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னர் தலைப்புச் செய்திகள்.
பாரிந்த ரணசிங்கவை சட்டமா அதிபராக நியமிக்க அரசியலமைப்பு பேரவை இணக்கம். ரயில் பணி பகிஷ்கரிப்பினால் 250 பயணங்கள் ரத்து, பயணிகளுக்கு அசௌகரியம். பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ள ரயில் ஊழியர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதாக ரயில் சேவை அதிகாரிகள் தெரிவிப்பு. உரிய நேரத்தில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை விவாதம் ஆரம்பம். நுவரெலியாவில் பஸ் குடை சாய்ந்து விபத்துக்குள்ளானதில் 25 பேருக்கு காயம்.
ரயில் நிலைய அதிபர்கள், ரயில்வே கட்டுப்பாட்டாளர்கள் ஆரம்பித்த தொழிற்சங்க நடவடிக்கை இன்றும் முன்னெடுக்கப்படுகின்றது. இதனால் இன்று சேவையில் ஈடுபடுத்தப்பட இருந்த பல அலுவலக ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. எனினும் அலுவலக ரயில்கள் உள்ளிட்ட 35 ரயில்களை இன்று சேவையில் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பிரதி பொது முகாமையாளர் என்.ஜே. இந்திபோலகே தெரிவித்தார்.
இன்று காலை முன்னெடுக்கப்படவிருந்த பல அலுவலக ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதனால் பயணிகள் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்கியிருந்தனர்.
இப்போ எங்களுக்கு வந்து ட்ரெயின் ஸ்ட்ரைக் பண்ணால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டைமுக்கு வேலைக்கு போக இயலாது. நாங்கள் ஏற்கனவே சீசன் எடுத்து தான் இருக்கிறோம். ஆனாலும் சீசனை வச்சுக்கொண்டு பஸ்ஸில் 500 ரூபா கிட்ட செலவழித்து தான் ஸ்கூலுக்கு வர வேண்டியிருக்கு. ஆஃப் அன் ஹவர் இல்லாட்டி 45 மினிட்ஸில் வர நாங்கள் 2 ஹவர் கிட்ட போகுது பஸ்ஸில் வந்தால். எங்களோட லீவை நாங்கள் கவர் பண்ணணும், பிள்ளைகளுக்கு படிப்பிக்கணும் தான் நாங்கள் நினைக்கிறோம்.
புத்தளம் மாவட்டத்தில் உள்ள பல ரயில் நிலைய பொறுப்பதிகாரிகளும் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளமையினால் ரயில் போக்குவரத்து ஸ்தம்பிதமடைந்திருந்தது. மதுரங்குழி, மங்கள எலிய ஆகிய ரயில் நிலையங்களுக்கு பயணிகள் வருகை தந்து திரும்பி சென்றமையை அவதானிக்க முடிந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
ரயில்வே கட்டுப்பாட்டாளர்கள் ஆரம்பித்த தொழிற்சங்க நடவடிக்கையால் கரையோர மார்க்க ரயில் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. ரயில் நிலைய பொறுப்பதிகாரி அலுவலகம், பற்றுச்சீட்டு விநியோகிக்கும் இடம் ஆகியன மூடப்பட்டிருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். களுத்துறையிலிருந்து கொழும்பு வரை 5 ரயில்கள் மாத்திரமே இன்று சேவையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தன. இதனால் பயணிகள் அசௌகரியங்களை எதிர்நோக்கியிருந்தனர். பொல்கஹாவெலையிலிருந்து கொழும்பு கோட்டை வரையில் 3 ரயில்கள் மாத்திரமே சேவையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தன. சில ரயில்கள் தாமதமாக சென்றதாகவும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். பதவி உயர்வு உள்ளிட்ட சில கோரிக்கைகளை முன்வைத்து நேற்று முன்தினம் நள்ளிரவு முதல் ரயில் நிலைய அதிபர்கள் அடையாள பணிப்பகிஷ்கரிப்பை ஆரம்பித்தனர். எவ்வாறாயினும் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ள ரயில் நிலைய அதிபர்கள் மற்றும் ரயில்வே கட்டுப்பாட்டாளர்கள் பணிக்கு சேவையை விட்டு விலகியவர்களாக கருதப்படுவார்கள் என பதில் ரயில்வே பொது முகாமையாளர் SS முதலிகே அறிவித்திருந்தார். தொழிற்சங்க நடவடிக்கையால் 250 ரயில் சேவைகள் நேற்று ரத்து செய்யப்பட்டதாக ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது. நேற்று 60 ரயில்கள் மாத்திரமே சேவையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்ததாக பிரதி முகாமையாளர் NJ இதிபொலகே தெரிவித்தார். பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களினால் ஆரம்பிக்கப்பட்ட பணிப்பகிஷ்கரிப்பு போராட்டம் 72வது நாளாக இன்று முன்னெடுக்கப்படுகின்றது. மாதாந்த கொடுப்பனவை அதிகரித்தல், 15% சம்பள குறைப்புக்கு தீர்வு காண வேண்டும் என கோரியே இவர்கள் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் கோரிக்கைகள் தொடர்பில் திரைசேரிக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் சம்பத் அமரதுங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை கிராம உத்தியோகத்தர்கள் ஆரம்பித்த சட்டப்படி வேலைநிறுத்த தொழிற்சங்க நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்படுகின்றது. கிராம உத்தியோகத்தர்களுக்கான சேவையாப்பு தயாரிக்கப்படாமை, சம்பளம், கொடுப்பனவுகள் உள்ளிட்ட சிக்கல்களுக்கு தீர்வு வழங்கப்படாமை ஆகிய விடயங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கடந்த 8ஆம் மற்றும் 9ஆம் திகதிகளில் 300க்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் சுகையின விடுமுறையில் ஈடுபட்டன. இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் பங்கேற்காத அரசு ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பை வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ள பின்புலத்தில் அது தொடர்பில் அரசு மற்றும் மாகாண அரசு சேவை ஒன்றியத்தின் உறுப்பினர்கள் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்தனர்.
ආණ්ඩුව මේ අසනීප නිවාඩු වාර්තා කිරීමේ ක්‍රියාමාර්ගයට එක් නොවෙච්ච රාජ්‍ය සේවකයන්, පළාත් රාජ්‍ය සේවකයන් සහ අනෙකුත් සේවකයන් තෝරාගෙන ඔවුන්ට පමණක් පෞද්ගලිකව වැටුප් වර්ධකයක් ලබා දීම මේ ආණ්ඩුව කරන්නේ බරපතල මේ රටේ වැඩ කරන ජනයාගේ මූලික අයිතිවාසිකම් කඩ කිරීමක්, ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව උල්ලංඝනය කිරීමක්.
தொழிற்சங்க நடவடிக்கையில் பங்கேற்காத அரச மற்றும் மாகாண அரசு சேவை ஊழியர்களை தெரிவு செய்து அவர்களுக்கு மாத்திரம் சம்பள அதிகரிப்பை வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதன் ஊடாக அரசாங்கம் உழைக்கும் மக்களின் அடிப்படை உரிமையை மீறி செயற்படுகின்றது. இந்த செயற்பாடு அரசியலமைப்பை மீறுவதாக அமைந்துள்ளது. தொழிற்சங்க சட்டமூலத்தின் ஊடாக உழைக்கும் மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களை பறிப்பதற்கு அரசாங்கம் முயற்சிக்கிறது.
ඒ වගේම වෘත්තීය සමිති ආඥා පනතෙන් ආයතන සංග්‍රහයෙන් මේ රටේ රාජ්‍ය සේවකයන් ඇතුළු පළාත් රාජ්‍ය සේවකයන් ඇතුළු වැඩ කරන ජනතාවට ලැබිලා තියෙන අයිතිවාසිකම තමයි මේ ආණ්ඩුව අමුඅමේ උල්ලංඝනය කරන්නේ.
சுகையின விடுமுறையை முன்னெடுக்காத அரசு ஊழியர்களுக்கு மாத்திரம் சம்பள அதிகரிப்பை வழங்கியமை தொடர்பில் மனித உரிமைகள் ஆணைக்குழுவை நாடுவதற்கு நாம் தீர்மானித்துள்ளோம்.
තීරණය කරලා තියෙනවා.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் சம்பளத்தை வழங்குமாறு கோரி ஹட்டன் டிக்கோயாவில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது.
ஹட்டன் டிக்கோயா தேயிலை தொழிற்சாலைக்கு முன்பாக இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளதன் பிரகாரம் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் சம்பளத்தை வழங்குமாறு இதன்போது கோரிக்கை விடுக்கப்பட்டது.
தொடர்ச்சியாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் வேலைக்கு செல்லும் நேரம் ஒரு மணி நேரம் தாமதமாகவே செல்வதற்காக இந்த போராட்டத்தை இன்று ஆரம்பித்துள்ளோம். இது இன்று மாத்திரமல்ல, எங்களது சம்பளம் எங்கள் கைக்கு வந்து கிடைக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும்.
எங்களுக்கு சம்பளம் வேணும். எங்களுக்கு இதனால தான் எங்களுக்கு விலைவாசி எல்லாம் கூட. எங்களுக்கு அதனால சம்பளம் போட்டு கொடுத்தா தான் நாங்கள் சாப்பாட்டுக்கு வாங்கி சாப்பிட. நாங்கள் ஒரு நேரத்து சாப்பாடை 3 நேரம் சாப்பிட்ற நிலமையில விலைவாசி கூட. அதனால எங்களுக்கு 1700 ரூபா சம்பளம் கட்டாயம் போட்டு தந்தீங்கன்னா தான் நாங்கள் நல்லா இருக்க முடியும்.
ஜனாதிபதி சட்டத்தரணி பாரிந்த ரணசிங்கவை சட்டமா அதிபராக நியமிப்பதற்கு அரசியலமைப்பு பேரவையிடமிருந்து ஏகமனதான அனுமதி கிடைத்துள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்தார்.
அரசியலமைப்பு பேரவை சபாநாயகர் தலைமையில் இன்று கூடியது. ஜனாதிபதிக்கு இது தொடர்பில் எழுத்து மூலம் அறிவிப்பதாக சபாநாயகர் கூறினார். ஜனாதிபதி சட்டத்தரணி பாரிந்த ரணசிங்க அண்மையில் பதில் சட்டமா அதிபராக நியமிக்கப்பட்டார்.
தற்போதைய வங்குரோத்து நிலையிலிருந்து நாட்டை மீட்டெடுக்க அனைவரும் முனைப்புடன் செயற்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தெஹிவளையில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
76 වසරක ආපු ගමන ගැන මං හිතන්නේ
நாடு சுதந்திரம் அடைந்து 76 வருடங்கள் கடந்துள்ள நிலையில் நாம் இதுவரை எந்த முன்னேற்றமும் அடையவில்லை என யாராலும் கூற முடியாது. எமக்கு இதைவிட மிக வேகமாக பயணிக்க முடியும். நாடு என்ற வகையில் நாம் முனைப்புடன் செயற்பட வேண்டும். நாம் அனைவரும் ஆர்வத்துடன் சிந்தித்து செயற்பட வேண்டும். நாம் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும். ஜப்பானில் 2 அணுகுண்டுகள் போடப்பட்ட போது அவர்கள் உள ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் வீழ்ச்சி அடைந்திருந்தார்கள். எனினும் 3 தசாப்தங்களில் இந்த உலகமே திரும்பி பார்க்கும் அளவுக்கு எழுந்து நிற்கின்றார்கள். இவ்வாறே உலகில் போதிய அளவு வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கொட்டி கிடக்கின்றன. நாம் முன்னோக்கி செல்ல வேண்டும். எமக்கு உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பாரிய அளவில் கடன் உள்ளது. நாம் இதிலிருந்து மீண்டெழ முனைப்புடன் செயற்பட வேண்டும். அதுபோலவே எமது நாட்டில் இலவச கல்வியை கற்கும் 41 லட்சம் மாணவர்களும் உலகின் சிறந்த வீரர்களாக எழ முடியும்.
වෙන්නට ඕන. එහෙනම් අපේ රටේ නිදහස් අධ්‍යාපනයේ දරුවෝ 41 ලක්ෂයටම ලෝක ශූරය වෙන්න පුළුවන්.
குறித்த நிகழ்வு தெஹிவளை செபஸ்டியன் பெண்கள் தேசிய பாடசாலையில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் பிரபஞ்சம் வேலை திட்டத்தின் கீழ் 306வது கட்டமாக ஸ்மார்ட் வகுப்பறையை வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது.
உரிய நேரத்தில் உரிய பொருளாதார திட்டத்தினூடாக நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லாவிட்டால் நாட்டுக்கு கிடைத்த வெற்றிகளை இழக்க நேரிடும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். காலி கராந்தனிய பிரதேசத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள கருவா அபிவிருத்தி திணைக்களத்தின் பிரதான அலுவலகத்தை நேற்று திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை கூறினார்.
நாட்டில் முதல் தடவையாக கருவா அபிவிருத்தி திணைக்களம் என்ற புதிய திணைக்களத்தை ஸ்தாபிப்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் 2023 ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் முன்வைக்கப்பட்ட பரிந்துரையை நடைமுறைப்படுத்தும் வகையில் அதன் பிரதான அலுவலகம் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. கருவா அபிவிருத்தி திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளமும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் திறந்து வைக்கப்பட்டது. கருவா கைத்தொழிலை ஊக்குவிப்பதற்காக தயாரிக்கப்பட்ட 10 ஆண்டு கால வரைபடம் மற்றும் கருவா செய்கை தொடர்பில் தயாரிக்கப்பட்ட கருவா கையேடு தொழில்நுட்ப பிரசுரமும் ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டது.
අපේ රටේ බංකොලොත් වෙන්න ප්‍රධානම හේතුව තමයි විදේශ ණය ගැනීම.
இறக்குமதி பொருளாதாரத்தில் நீடித்ததுதான் நமது நாடு வங்குரோத்து அடைவதற்கு முக்கிய காரணமாகும்.
විදේශ ණය ගන්නේ අපි ආනයන ආර්ථික, අපනයන ආර්ථිකයක් නෙවෙයි.
இறக்குமதிக்காக பெரிய அளவில் கடன் வாங்கினோம்.
දැන් මේ බංකොලොත් භාවයෙන් එතර වෙන්න තියෙන්නේ සංවිධානයේ රටවල් ටික සාකච්ඡා කරලා අපේ රටේ ඩොලර්
சரியான பொருளாதார கொள்கைகளால் இன்று நாம் வங்குரோத்து நிலையிலிருந்து விடுபட முடிந்துள்ளது. நாம் செலுத்த வேண்டிய கடனிலிருந்து சுமார் $8 பில்லியன் குறைக்கப்பட்டு 2043ஆம் ஆண்டு வரை கடனை செலுத்த கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது.
ගෙවන කාලේ
ஏற்றுமதி பொருளாதாரத்துக்கு நாம் செல்லவில்லை என்றால் இன்னும் 15 வருடங்களில் நமது நாட்டின் பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சி அடையும்.
අපි ආපහු අපනයනයට යන්නේ නැත්තම් අවුරුදු 15
அப்படியானால் நாம் விரைவில் ஒரு புதிய பொருளாதார கட்டமைப்புக்கு செல்ல வேண்டும். அங்கு ஏற்றுமதி பொருளாதாரம் மூலம் அந்நிய செலாவணியை ஈட்ட வேண்டும். 2 வருடங்களுக்கு முன் நாட்டில் நிலவிய நிலைமையை கூற தேவையில்லை. நாட்டை மீட்க முடியாது என்று சிலர் கூறினர். நான் பேராசையில் ஆட்சிக்கு வந்ததாக சிலர் கூறினர். எப்படியோ நாம் நாட்டை மீட்டுவிட்டோம். நாம் சரியான பாதையில் செல்லாவிட்டால் இந்த வெற்றி நம் கையிலிருந்து நழுவக்கூடும். இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான வழியை நாம் இப்போது காண்பித்துள்ளோம்.
අවුරුදු දෙකකට ඉස්සෙල්ලා මම දැක්කා සංතෝෂ එක පාරක් කරන්න බෑ වගේ තණ්හාව
ஒவ்வொருவரும் வெவ்வேறு விடயங்களை கூறுகின்றார்கள். பல்வேறு கவர்ச்சிகரமான வாக்குறுதிகள் வழங்கப்படுகின்றன. ஆனால் நாட்டின் வெற்றியை எவ்வாறு பாதுகாத்து முன்னோக்கி செல்வது என்பதில் கவனம் செலுத்த வேண்டும்.
කොහොමද ගොඩ ගන්න. මේක අපි අතින් ආපහු වැටෙන්න පුළුවන්.
எனவே இன்னும் 10 வருடங்கள் இந்த சரியான பாதையில் சென்றால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அபிவிருத்தி அடைய வாய்ப்புள்ளது.
දිව්‍ය ලෝකෙම ජයගිරියෙන් මේ මොන
ගොවියා ගොවිතැනෙන් ඉවත් වෙලා පාරවල් වල
2 வருடங்களுக்கு முன் உரமில்லாமல் விவசாயிகள் வயல்களை விட்டு நெடுஞ்சாலைக்கு வந்தனர். ஆனால் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் வெளிநாட்டு உறவுகளை அடிப்படையாக கொண்டு உரம் கொண்டு வர நடவடிக்கை எடுத்தார். அந்த வேலை திட்டத்தின் காரணமாகவே இன்று இலங்கையின் பாவனைக்கு தேவையான அனைத்து அரிசியையும் உற்பத்தி செய்ய முடிந்துள்ளது. மொத்தத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இலங்கையின் பொருளாதாரத்தை சிறந்த நிலைக்கு கொண்டு வர முடிந்தது.
සහල් ටික අපේ රටේ නිෂ්පාදනය වෙනවා.
அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் உறுப்பினர்களுக்கும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுக்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்றிரவு நடைபெற்றுள்ளது.
இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் எக்ஸ் தளத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. இலங்கை இந்திய உறவுகளை ஊக்குவித்தல் மற்றும் இலங்கையின் அனைத்து பகுதிகளிலும் முன்னெடுக்கப்படும் இந்தியாவின் அபிவிருத்தி தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளதாக அந்த எக்ஸ் பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வடபுலத்திலிருந்து வருகை தந்த முஸ்லிம் மக்களின் மீள்குடியேற்றம் தொடர்பில் இந்தியா கரிசனை செலுத்த வேண்டும் என இதன்போது கோரிக்கை விடுத்ததாக அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தவிசாளர் அமீர் அலி நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். இலங்கை பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் உதவி செய்த இந்தியாவுக்கு அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் சார்பில் நன்றி கூறியதாகவும் அவர் கூறினார். தமது கோரிக்கைகள் அனைத்தையும் செவிமடுத்த இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா கோரிக்கைகள் தொடர்பில் கவனம் செலுத்துவதாகவும் தன்னால் முடிந்த பங்களிப்பை செய்வதாகவும் உறுதியளித்ததாக இலங்கை மக்கள் காங்கிரசின் தவிசாளர் அமீர் அலி நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு கூறினார். இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாத் பதியுதீன், கட்சியின் தவிசாளர் அமீர் அலி, கட்சியின் செயலாளர் சுபைர்தீன், சிரேஷ்ட பிரதி தலைவர் சட்டத்தரணி NM Zahid ஆகியோர் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தனர்.
நீங்களும் டயலாக் ஃபன் பிளாஸ்ட் ஆக்டிவேட் செய்கலே.
அறிமுகமாகிறது புதிய Dialog Fun Blaster plan. Unlimited Facebook, WhatsApp மற்றும் யூடியூப் உடன் 3 GB மேலதிக டேட்டா மாதத்திற்கு 547 ரூபாய் மாத்திரமே. இன்று ஆக்டிவேட் செய்யுங்கள்.
லாபகரமான அன்லிமிட்டெட் மொபைல் பிளான்களை தந்திடும் இலங்கையின் முதல் தர வலையமைப்பு டயலாக்.
அறிமுகமாகிறது புதிய Dialog Fun Blaster plan. Unlimited Facebook, WhatsApp மற்றும் யூடியூப் உடன் 3 GB மேலதிக டேட்டா மாதத்திற்கு 547 ரூபாய் மாத்திரமே. இன்று ஆக்டிவேட் செய்யுங்கள்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் தொடர்கின்றன. சி ஆஃப் sri Lanka எனப்படும் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசித்து மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் நெடுந்தீவு கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட 13 இந்திய மீனவர்களும் காங்கேசன்துறை துறைமுகத்துக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர்.
இன்று அதிகாலை மீனவர்கள் 13 பேரும் அவர்கள் பயணித்த 3 படகுகளுடன் கைது செய்யப்பட்டதாக கடற்படையினர் குறிப்பிட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைப்பட்டினம் விசைப்படகு மீனவர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் சி ஆஃப் sri Lanka எனப்படும் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசித்த 252 இந்திய மீனவர்கள் 35 படகுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படையினரின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நுவரெலியா டொபாஸ் பகுதியில் பஸ் ஒன்று குடை சாய்ந்து விபத்துக்குள்ளானதில் காயமடைந்த 40 பேரும் நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
விபத்தில் 35 ஆண்களும் 5 பெண்களும் காயமடைந்துள்ளதுடன் 7 பேருக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதாக வைத்தியசாலை பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். நுவரெலியாவிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த பஸ் டப்பாஸ் பகுதியில் வேக கட்டுப்பாட்டை இழந்து இன்று அதிகாலை விபத்துக்குள்ளானது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை நுவரெலியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைய உரிய நேரத்தில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது தொடர்பான ஒத்திவைப்பு வேளை விவாதம் சபையில் இன்று ஆரம்பமானது. தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவும் எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா சட்டத்தரணி லக்ஷ்மண் கிரியல்லவும் கூட்டாக இது தொடர்பான பிரேரணையை முன்வைத்தனர்.
ජනාධිපතිවරණය සැප්තැම්බර් 16ත් 17ත් ඔක්තෝබර් 17ත් අතර පැවැත්විය යුතුයි.
ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் மாதம் 17ஆம் திகதிக்கும் அக்டோபர் மாதம் 17ஆம் திகதிக்கும் இடையில் நடத்தப்பட வேண்டும். எனவே 17ஆம் திகதி அது தொடர்பான அதிகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு கிடைக்கும். ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படுமா என்ற சந்தேகம் நாட்டு மக்களிடையே எழுந்துள்ளதால் அது தொடர்பான விவாதத்தை பாராளுமன்றத்தில் நடத்த வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலும் மாகாண சபை தேர்தலும் நடத்தப்படாமையால் ஜனாதிபதி தேர்தலுக்கும் அவ்வாறானதொரு நிலைமை ஏற்படும் என பொதுமக்கள் சந்தேகிக்கின்றனர். தற்போதுள்ள ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்களா அல்லது 6 வருடங்களா என்ற பிரச்சனை உருவாகியுள்ளது. ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை நீடிப்பதற்கான சர்வஜன வாக்கெடுப்பு அவசியம் என 83வது சரத்தின் பி பிரிவில் கூறப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்களா அல்லது 6 வருடங்களா என்ற பிரச்சனை உருவாகியுள்ளதால் அதனை தீர்ப்பதற்காக அமைச்சரவை பத்திரம் ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக பொதுச் செயலாளர் ரங்கே பண்டார கிராமம் ஒன்றில் நடைபெற்ற கூட்டத்தின் போது கூறியிருந்தார். பொதுச் செயலாளர் அவ்வாறு கூறினாலும் அமைச்சரவை பத்திரம் ஒன்று தாக்கல் செய்யப்படவில்லை என அமைச்சர்கள் கூறுகின்றனர். கூறப்பட்ட திங்கட்கிழமை அல்ல, அதற்கு அடுத்த திங்கட்கிழமை அமைச்சரவை பத்திரம் ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. எனவே ரங்கே பண்டாரவை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையிலேயே இது தொடர்பான கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளமை இதனூடாக தெளிவாகியுள்ளது. ரங்கே பண்டார அமைச்சரவை அந்தஸ்துள்ள ஒரு அமைச்சர் அல்ல, அவர் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர். இந்த கலந்துரையாடல் தொடர்பில் மாளிகைகளில் சூழ்ச்சி ஒன்று நடைபெற்றுள்ளது. வஜிரவும் அந்த கூட்டத்தில் இருந்துள்ளார். தற்போதும் இதனையே காண்பிக்கின்றார். ரங்கே பண்டாரவால் இந்த கலந்துரையாடலை பாதுகாத்துக் கொள்ள முடியவில்லை. இதற்கமைய கடந்த திங்கட்கிழமை இந்த அமைச்சரவை பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. 5 வருடங்களா அல்லது 6 வருடங்களா என்ற பிரச்சனை யாருக்கு வந்துள்ளது? அரசியலமைப்பில் திருத்தம் செய்வதற்கான அதிகாரம் அமைச்சரவைக்கு இல்லை. பாராளுமன்றத்திற்கும் அது தொடர்பான அதிகாரம் இல்லை. உயர் நீதிமன்றமே அதனை செய்ய வேண்டும். 5 வருடமா அல்லது 6 வருடமா என்ற கேள்விக்கு இதற்கு முன்னர் 3 சந்தர்ப்பங்களில் உயர் நீதிமன்றம் பதிலளித்துள்ளது. ரணிலுக்கும் வஜிரவுக்கும் ரங்கே பண்டாரவுக்கும் ஏற்ற வகையில் அரசியலமைப்பு திருத்தத்தை மாற்றியமைக்க முடியாது. அதற்கான அதிகாரமும் அவர்களுக்கு இல்லை. உங்களுக்கு 5 வருடங்கள் பதவியில் நீடிக்க முடியும் என 2018ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவிற்கு உயர் நீதிமன்றம் அறிவித்தது. மீண்டும் 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் 5 வருடமா அல்லது 6 வருடமா என்பதில் தீர்மானிப்பதற்கான அதிகாரத்தை தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு வழங்க வேண்டாம் என உயர் நீதிமன்றத்திற்கு சென்று இடைக்கால தடையுத்தரவு பெறப்பட்டது. 5 வருடங்களை ஜனாதிபதியால் பதவியில் நீடிக்க முடியும் என கூறி அந்த மனுவையும் உயர்நீதிமன்றம் நிராகரித்தது. அது மாத்திரமல்ல, தற்போது லேனவ தாக்கல் செய்துள்ள மனுவில் 5 வருடங்கள் என தெளிவாக கூறப்பட்டுள்ளது. 5 வருடங்கள் என கூறி பல சந்தர்ப்பங்களில் ஜனாதிபதிகளும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். 19வது அரசியலமைப்பு திருத்தத்தை அமைக்கும் போது 83வது சரத்தில் ஏன் கை வைக்கவில்லை என ரணில் விக்ரமசிங்கவும் அறிவார். 83வது சரத்து பொதுமக்களின் கருத்து கணிப்புக்கு வித்திடும் சரத்தாகும். அது மாத்திரமல்ல, 19வது அரசியலமைப்பு திருத்தத்தில் 5 வருடங்கள் என தெளிவாக கூறப்பட்டுள்ளது. எனவே 5 வருடங்களுக்கு மாத்திரமே ஜனாதிபதி ஒருவர் தெரிவு செய்யப்பட முடியும். அவ்வாறு இருக்கும் போது எதற்காக மீண்டும் ஜனாதிபதி கதிரையில் அமர்ந்திருப்பதற்கு தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்? 10 வருடங்கள் ஆட்சி செய்வதற்கு இடமளிக்க வேண்டும் என வஜிர அபேவர்தன கூறுகின்றார். மேலும் 1 வருடம் வழங்க வேண்டும் என ரங்கே பண்டார கூறுகின்றார். இவ்வாறான நிலையில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படுமா இல்லையா என்ற சிக்கல் நிலைமை நாட்டுக்குள் ஏற்பட்டுள்ளது. ரணில் மிகவும் தந்திரமானவர் எனவும் சூழ்ச்சி மிக்கவர் எனவும் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர் தந்திரமானவர் அல்ல, நடப்பதை நான் கூறுகின்றேன். ஜனாதிபதி தேர்தல் கட்டாயமாக நடத்தப்படும். தேர்தலில் அவர் தோல்வி அடைவார், அமைதியாக வீட்டுக்கு செல்வார். அதனையும் நான் அறிவேன். இதனை அறியாமல் தந்திரமான ரணில் மேலும் ஒரு வருடத்தை நீடித்துக் கொள்வார் என கூறி அப்பாவி பின்வரிசை உறுப்பினர்களுக்கு படம் காண்பிக்கப்படுகிறது.
ඔවුන්ගේ වගකීම සහ යුතුකම. හැබැයි අමතර වශයෙන් මේ ව්‍යාකූලත්ව නිරාකරණය කිරීම සඳහා අපි ඉල්ලනවා.
විශේෂයෙන් මගේ නම සඳහන් වෙච්ච නිසා මම
எனது பெயர் கூறப்பட்டது. நீதிமன்ற தீர்ப்புக்கு முன்னதாகவே ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்கள் என அவர் தெளிவாக கூறினார். உரிய நேரத்தில் தேர்தல் நடத்தப்படும் எனவும் அவர் பகிரங்கமாக அறிவித்தார். ஏனைய விடயங்கள் தொடர்பில் நான் தெளிவுபடுத்தப் போவதில்லை. எனினும் பாராளுமன்ற உறுப்பினர் அனுரகுமார திசாநாயக்க கூறிய சில தீர்ப்புகள் தொடர்பில் மீண்டும் ஆராய்வது சிறந்தது. 2015ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 8ஆம் தேதி ஜனாதிபதியானதன் பின்னரே மைத்ரிபால சிறிசேன அது தொடர்பில் உயர் நீதிமன்றத்திடம் கோரிக்கை விடுத்தார். 2015ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி அரசியலமைப்பு மறுசீரமைக்கப்பட்டுள்ளதால் எஞ்சிய 2 அல்லது 3 வருடங்கள் பதவியில் நீடிக்க முடியுமா என அவர் வினவினார். அவ்வாறு செய்ய முடியாது என உயர்நீதிமன்றம் தீர்மானித்தது. எனவே இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ள அரசியல் கட்சி எதிர்க்கட்சி தலைவருடனேயே தற்போது இணைந்து செயற்படுகிறது. அந்த கட்சியை இது தொடர்பான வழக்கை தாக்கல் செய்துள்ளது என்பதை என்னால் தெளிவாக கூற முடியும்.
මේ ඒ පක්ෂයෙන් තමයි නඩුව ඉදිරිපත් කරේ කියන එක මම මතක් කරන්න කැමතියි.
கொழும்பு அவிசாவளை பழைய வீதியின் ரணல சுதவில பகுதியில் மரக்கிளை ஒன்று முறிந்து வீழ்ந்தமையினால் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. மரக்கிளை முறிந்து வீழ்ந்தமையால் மின்கம்பங்கள் சேதமடைந்துள்ளதுடன் குறித்த பகுதியில் மின்சாரம் தடைப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.